Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனில் இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்ற மாதிரி சிக்கன் தண்ணி chalna தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க இந்த chicken chalna எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ chalna செய்கிறதுக்கு எல்லா மசாலையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நான் இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக விட்டுறாதீங்க. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவு சீரகம், மிளகு ஒரு பத்து மிளகு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கடற்பாசி, நாலு கிராம்பு, சின்ன சின்னதாக ரெண்டு பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, ரெண்டு ஏலக்காய். இது நல்லா வாசனை வர்ற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். அதே போல் அடுப்பு குறைச்சி வச்சே வறுத்துக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு ஏழு முந்திரி, ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வதக்கக்குள்ளேயே நல்லா கமகமன்னு வாசனை வர ஆரம்பிக்கும். கசகசா சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்ட் வதக்கினா போதும். இந்த வெங்காயம் மற்ற மசாலா ஐட்டம் இல்லைங்களா, அது ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்குங்க. அதிகமாக வச்சு அடுப்பு ஹையில் வச்சு வதக்கினீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு நிமிஷத்தில் வதக்கி எடுத்துக்கங்க. கம்மியாக வச்சு வதக்கினீங்கனாக்கா ரெண்டு நிமிஷத்தில் வதக்கி எடுத்துக்கங்க. பாருங்கள், கசகசா சேர்த்து முப்பது செகண்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் நல்லா துருவி சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் நல்லா அடுப்பை ஹையில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். மொத்தமாகவே இது வறுத்து எடுக்கிறதுக்கு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் ஆகும். நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சமமாக வறுபடும். நல்லா அடுப்பை குறைச்சி வைக்கிறது நல்லது. தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் வேணால் அடுப்பை ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காவும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வறுபட்டுச்சு. இந்த ஸ்டேஜ் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இப்படியே வச்சா கருகிடும். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது நல்லா மைய மையாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா மைய மைய அரைச்சி எடுத்தாச்சு. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தப்போல அரைச்சிருக்கேன். இப்போ அவ்வளோதான், செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ chalna செய்யறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு பட்டையும் ரெண்டு பிரியாணி இலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் ரெண்டு ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நான் இது நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு நார்மல் சைஸ் தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி ஏன்னா நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லியும் புதினாவும் இஞ்சி பூண்டோட சேர்த்து அரைச்சா போல் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி இஞ்சி பூண்டோட கொத்தமல்லி புதினா அரைச்சி சேர்க்கக்குள்ள டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், வாசனையும் செம்மையாக இருக்கும். இந்த அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் எப்பவுமே அடுப்பை குறைச்சி வச்சு வதக்குங்க, சமமான அளவில் வதங்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அடி பிடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இது கூடவே நான் ஒரு முந்நூறு கிராம் அளவு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சிக்கன் நல்லா பொடி பொடிசாக சேர்க்கல, பெருசு பெருசாக சேர்த்துக்கிறேன். என்னடா chalnaல உருளைக்கிழங்கு சேர்க்குறாங்களேன்னு நினைக்காதீங்க. ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சா செய்யுங்க, பிடிக்கலன்னா செய்யாதீங்க. ஆனால் இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்படியே ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். தனியாக அரைச்சி காஞ்ச மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன்.
மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கலருக்காக மட்டும் காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் பொடி ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்ட் வதக்கிக்கலாம். பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சு இந்த ஸ்டேஜில். இப்போ நான் வேறு குக்கரில் மாற்றிக்க போகிறேன். இது சின்ன குக்கராக இருக்கிறதுனால பொங்கி வரும், அதனால் வேறு குக்கரில் மாற்றிக்கிறேன் நான். இப்போ பெரிய குக்கரில் நம்ம வதக்கி வச்சது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் மசாலா இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் மசாலா சேர்த்துட்டு சால்னாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரையும் நல்லா வாஷ் பண்ண போல் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த chalna தண்ணி கொஞ்சம் மிச்சமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ஆல்ரெடி கசகசா முந்திரி எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் டேஸ்ட்டுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது.
அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சாலும் பரவாயில்ல, ஏன்னா இன்னும் சுண்ட சுண்ட கட்டியாயிடும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. பாருங்கள், உப்பு சேர்த்தாச்சு. நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதக்கில் உப்பு சேர்த்துருக்கோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா இறங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளோட chalna. உங்களுக்கு இன்னும் கட்டியாக வேணால் நீங்கள் ரெண்டு விசில் கூட போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த பதம் தான் கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ கடைசியாக இதில் புதினாவும் கொத்தமல்லி தூவினா. ஆல்ரெடி நம்ம இஞ்சி பூண்டோட புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அவ்வளோதான், நம்மளோட chalna நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. சப்பாத்தி, பரோட்டா, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.